Hi friends, welcome to Gomu's lifestyle. எண்பத்தஞ்சு வயசுலையும் முழங்கால் மூட்டு வலி, குதிகால் வலி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா நீங்கள் இந்த கஷாயத்தை மட்டும் குடிச்சு பாருங்க. நிச்சயமாக எண்பத்தஞ்சு வயசுலையும் எந்த ஒரு வலி பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போவும் ஒரு சில பாட்டிமார்களை பார்த்துருப்போம், அவங்க எண்பத்தஞ்சு வயசுலையும் மூட்டு வலி, முதுகு வலி, குதிகால் வலி இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கே பொறாமையாக இருக்கும், இந்த வயசுல இப்படி சுறுசுறுப்பாக இருக்காங்களேன்னு நினச்சி. இதுக்கு காரணம் அவங்க அந்த காலத்துல எடுத்து வந்த உணவு முறை தான். அப்படி அவங்க வாரத்துக்கு ஒரு முறை தவறாம எடுத்து வந்த இந்த கஷாயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு மூட்டு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரவே வராது. எண்பத்தஞ்சு வயசுலையும் ஆரோக்கியமா இருக்கலாம். சிம்பிளான இந்த கஷாயத்தை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். மூட்டு வலி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய இந்த கஷாயத்தை செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருள் மட்டும் போதும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் சுக்கு. சுக்குக்கு மிஞ்சின மருந்தே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இஞ்சியை காய வச்சா சுக்கு கிடைக்கும். இஞ்சி சேர்க்கறதோட இந்த சுக்கை சேர்க்கும் போது நிறையவே இதில் பலன் இருக்குது. நிறைய ஊட்டச்சத்துக்களும் சுக்குல அதிகமாக இருக்குது. சுக்குல கால்சியம் சத்து, நார் சத்து, விட்டமின் சி இருக்கு. எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சி இருக்குது சுக்கு. சுக்கை எடுக்கும் போது மூட்டுகளுக்கு வலு கொடுக்கும், மூட்டு தேய்மானத்தை தடுக்கும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடியது இந்த சுக்கு. கெட்ட நீர்களை வெளியேற்றக்கூடிய சக்தியும் சுக்குல நிறையாவே இருக்குது. ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். இடிக்கல்ல சேர்த்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுக்கு பவுடர் கடையில கூட கிடைக்குது, அதை கூட சேர்த்துக்கோங்க. மூட்டு வலி வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் போக்கி மூட்டு வலிக்கு ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். மூட்டு வலியை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா ஆற்றலும் இந்த சுக்குக்கு அதிகமாகவே இருக்குது. ரெண்டாவதா எடுத்துக்கக்கூடியது ஓமம். அதாவது சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய எல்லா வீட்லேயுமே கண்டிப்பா ஓமம் இருக்கும். ஓமம் செரிமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். சுவாச பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. கால்சியம் சத்து நிறையவே இருக்கு. அதாவது ஓமம் நிறைய வலிகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட மூட்டு வலி, குதிகால் வலி, குறுக்கு வலிக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது தான் இந்த இயற்கை ஓமம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூணாவது பொருளா எடுத்துக்கக்கூடியது வெந்தயம். நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில தவறாம இருக்கக்கூடிய வெந்தயம். இந்த வெந்தயத்துல இல்லாத ஊட்டச்சத்துக்களே கிடையாது. இயற்கையாவே கசப்புத்தன்மை உடையது, குளிர்ச்சி தன்மையும் உடையது. வெந்தயத்தை எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல உள்ள ஊட்டச்சத்து குறைபாடுகளை போக்கக்கூடியது. வெந்தயத்துல கால்சியம் சத்து போதுமான அளவு இருக்குது. அதனால வெந்தயம் எடுத்துக்கும் போது கால்சிய குறைபாடு நமக்கு வரவே வராது. நம்ம உடம்புல கால்சியம் பற்றாக்குறை வந்து குறையும் போது எலும்பு மூட்டுகளில் பாதிப்பு வந்து வரும். மூட்டு தேய்மானமும் அடைய ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட மூட்டு வலி, முதுகு எலும்பு தேய்மானத்தை குணப்படுத்த வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயத்துல ஒரு விதமான பசத்தன்மை இருக்கிறதுனால வெந்தயத்தை எடுக்கும் போது மூட்டுகளுக்கு பலம் கிடைக்கும். இப்படிப்பட்ட வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இவ்வளவு மருத்துவம் கொண்ட சுக்கு ஒரு சின்ன துண்டு, ஓமம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறோம். ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். தீயை வந்து ஃபுல்லாக வைக்கவே வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் ஒரு மூணு நிமிஷம் நல்லா தள தளான்னு கொதிக்க விடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். தீயை ஃபுல்லாக வச்சுட்டீங்க அப்படின்னா தண்ணி தான் வத்துமே தவிர அதில் இருக்க சாரெல்லாம் இறங்கவே இறங்காது. அதனால் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்க சாரெல்லாம் இறங்கும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். வெந்தயம் வந்து அப்படியே ஊதி போய் வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த கஷாயத்தை குடிக்கும்போது எலும்போட அடர்த்தி வந்து அதிகரிக்கும், மூட்டு தேய்மானத்தை தடுக்கும், எலும்புகளோட உறுதித்தன்மையை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டது. இந்த கஷாயத்தை எடுக்கும்போது மூட்டு வலி, குதிகால் வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் சோர்வு, அலுப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதே மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் இருந்தாலும் அது ஒரு நல்ல நிவாரணத்தை தரும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது. உடல் பருமனை வந்து குறைக்கக்கூடியது. இதய பிரச்சனை வராமலும் தடுக்கும். சர்க்கரை நோயாளிகள் இந்த கஷாயத்தை குடிச்சு பாருங்க. உங்களோட சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள்ளேயே வச்சிருக்கும். நல்ல மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிருச்சுது. இன்னொரு கிளாஸ்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு அற்புதமான ஆரோக்கியமான கஷாயம் ரெடி ஆயிருச்சுது. இந்த ஒரு டம்ளர் கஷாயத்துல இருக்கிற ஊட்டச்சத்துக்களும் இல்லாத மருத்துவ குணங்களும் இல்லவே இல்லை. இதை ரெகுலரா காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இல்லைன்னா வாரத்துல மூணு முறை எடுத்துக்கோங்க. வயசு வித்தியாசம் இல்லாம தாராளமா சின்ன குழந்தைங்க முத யாருனாலும் இதை நீங்க குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அளவை மட்டும் குறைச்சிக்கோங்க. அவங்களுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி போட்டு கொடுங்க. வெள்ளை சீனி மட்டும் சேர்க்கவே சேர்க்காதங்க. நம்ம எடுத்துக்கிட்ட வெந்தயம், சுக்கு, ஓமம் இந்த மூன்றுலையும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கு. அதனால மூட்டு வலி சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளும் வரவே வராது. அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிலாம் இந்த கஷாயத்தை குடிச்சதுனால தான் மூட்டு வலி, முதுகு வலி, குதிகால் வலி, மூட்டு தேய்மானம் எதுவுமே இல்லாம ஆரோக்கியமா இருந்திருக்காங்க. நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவும் கிடையவே கிடையாது. தாராளமா எல்லாருமே எடுத்துக்கலாம். உங்களோட ஆரோக்கியத்தை மட்டுமே மேம்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு மூட்டு வலி, குதிகால் வலி, முழங்கால் வலி, குறுக்கு வலி, மூட்டு தேய்மானம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த கஷாயத்தை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனல்ல நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.